வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிட வசுஸ்மிருதி வரதராஜன் என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, பன்னிரெண்டாம் வீட்டில் நவ கிரகங்கள் உச்சமா, உதவிடுமா உங்களுக்கு? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்பதான் பதிவுள்ள வரிசையாக வரும், பார்த்து பயனிடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology, அதோடு சேர்ந்து one year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள், பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனிடலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். பன்னிரெண்டாம் வீட்டில் நவகிரகங்கள் உச்சமா, உதவிடுமா உங்களுக்கு? பன்னிரெண்டாம் வீட்டில் நவகிரகங்கள் உச்சமடைந்தால் அந்தந்த கிரகத்தின் காரகத்துவத்தை பொறுத்து பலன்கள் மாறும். பொதுவாக இது பலவீனமாகவும் சமயங்களில் எதிர்மறையான பலன்களை தரக்கூடியதாகவும் கருதப்படுகிறது. ஏனெனில் பன்னிரெண்டாம் வீடு செலவுகள், இழப்புகள் மற்றும் ஆன்மீக தேடல் போன்றவற்றை குறிக்கிறது. ஒவ்வொரு கிரகத்திற்கும் உச்ச பலன்கள் இருந்தாலும் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது அது வேறு விதமான தாக்கங்களை ஏற்படுத்தவும் செய்யும் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. சூரியன் மேஷத்தில் உச்சம் பன்னிரெண்டாம் வீட்டில் அரசாங்க ஆதரவு, வெளியூர் வெளிநாடு செல்லுதல் போன்றவை ஏற்படலாம். ஆனால் தந்தைக்கு பிரச்சனை ஏற்படவும் வாய்ப்பு உள்ளது. சந்திரன் உச்சமானால், ரிஷபத்தில் பன்னிரெண்டாம் வீடாக இருந்து உச்சமானால் தாய்வழி உறவுகளில் நன்மை இருந்தாலும் மன அமைதி குறைவு ஏற்படும். சொத்துக்கள் விற்க வேண்டிய நிலை ஏற்படலாம். செவ்வாய் உச்சம், மகரத்தில் செவ்வாய் உச்சமாக இருந்து பன்னிரெண்டாம் வீடாக இருந்தால் சொத்து விஷயங்களில் லாபம் கிடைத்தாலும் உடல் நலக்குறைவு, சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. புதன் கன்னியில் உச்சமாகி பன்னிரெண்டாம் வீடாக இருந்தால் நல்ல கல்வி அறிவு கிடைக்கும். வெளியூர் அல்லது வெளிநாடுகளில் நல்ல வேலை கிடைக்கும். ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கும். குரு கடகத்தில் உச்சமாக இருந்து பன்னிரெண்டாம் வீடாக இருந்தால் வெளியூர் வெளிநாட்டு முதலீடுகளால் லாபம் கிடைக்கும். ஆனால் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாக இருக்கும். சுக்கிரன் உச்சமாகி மீனத்தில் உச்சமாகி பன்னெண்டாம் வீடாக இருந்தால் வெளிநாடுகளில் நல்ல வாழ்க்கை, நல்ல வீடு, வாகனம் போன்ற வசதிகள் கிடைக்கும். ஆனால் காதல் அல்லது திருமண விஷயங்களில் சில சிக்கல்கள் ஏற்படலாம். சனி உச்சம், துலாமில் சனி உச்சமாக இருந்து பன்னிரெண்டாம் வீடாக இருந்தால் வெளியூர் அல்லது வெளிநாடுகளில் நல்ல வேலையும் பணவரவும் இருக்கும். ஆனால் உடல் நலக்குறைவும் இருக்கும். ராகு ரிஷபத்தில் உச்சமாகி பன்னிரெண்டாம் வீடாக இருந்தால் செலவுகள் அதிகமாக இருக்கும். செலவுகள் அதிகரித்துக் கொண்டே இருக்கும். கேது விருச்சிகத்தில் உச்சமாகி பன்னிரெண்டாம் வீடாக இருந்தால் ஆன்மீக நாட்டம், மோட்சம் ஆகியவற்றில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். தங்கள் ஜாதகங்களில் பன்னிரெண்டாம் வீட்டில் ஏதேனும் கிரகங்கள் உச்சமாக இருக்கிறதா என்பதை தெரிந்து கொண்டு அதை ஏற்றாற்போல்தான் வாழ்க்கை நகரும் என்பதையும் புரிந்து கொண்டு வீணாக குழப்பிக் கொள்ளாமல் ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.